மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரிக்கு கொண்டு வரப்படும் கிரஷர் பவுடர் விலையை இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளதை கண்டித்து வரும் 1ஆம் தேதியிலிருந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட அனைத்து அரசு மற்றும் தனியார் ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் குன்னூரில் முடிவு செய்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் மத்திய, மாநில அரசு துறைகள் மற்றும் தனியார் இடங்களில் கட்டுமான பணிகளை பல்வேறு ஒப்பந்ததாரர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பணிக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து மணலுக்கு பதிலாக கிரஷர் தூள்களை கொண்டு வந்து பயன்படுத்தி வருகின்றனர். சமீப காலமாக மேட்டுப்பாளையத்தில் விலை குறைவாக இருந்த நிலையில் அனைத்து ஒப்பந்ததாரர்களும் மேட்டுப்பாளையத்திலிருந்து இவற்றை வாங்கி பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் திடீரென கிரஷர் தூளின் விலையை இரண்டு மடங்காக உயர்த்தியது. இதனால் கட்டுமான பணிகளை செய்வதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும், விலை உயர்வால் அனைத்து பணிகளும் நிறைவடையாமல் பாதியிலேயே பணிகள் நிற்பதாகவும் அனைத்து ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு கூட்டத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். விலையை குறைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட அனைத்து ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் முடிவு செய்துள்ளனர். இதனால் ராணுவ பகுதிகள் உட்பட நகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான பணிகளும் நிறுத்த முடிவு செய்துள்ளனர். இவர்களுக்கு ஆதரவாக கட்டுமான சங்கத்தினர் மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் ஆதரவு அளித்துள்ளனர். இதனால் நீலகிரி மாவட்டத்தில் கட்டுமான பணிகள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கூட்டமைப்பு தலைவர் செல்வம் தலைமையில் நீலகிரி மாவட்ட பொறியாளர் சங்க செயலாளர் மாதேஷ், லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் ஈஸ்வரன் உட்பட 100க்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டனர்.
தேதிக்கு உள்ள வந்து விலையை குறைக்கலைன்னா 1/4/2025 முதல் நம்மளுடைய கட்டுமான பொருட்களை வந்து நம்ம வாங்குறது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவையும், அரசு பணிகள், அரசு ஒப்பந்தங்கள், மத்திய மாநில அனைத்து அரசு ஒப்பந்த பணிகளையுமே நம்ம வந்து நிறுத்துறதாக நம்ம ஒரு